கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்றைய தலையங்கங்களில் தலைப்புச் செய்தியாக இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு போலீசாரின் அதிரடி என்கவுண்டர்களில் தமிழகத்தில் பல சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வந்த ரவுடிகளுக்கு அவங்க மொழியிலேயே பாடம் புகட்டப்பட்ட சம்பவங்களை பற்றியும், சமீப காலங்களாக நடக்கக்கூடிய கொலை சம்பவங்களை உடலை பல துண்டுகளாக வெட்டி பார்க்கிறவங்களுடைய ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய கொடூரமான திகில் சம்பவங்களை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
அதிரும் துப்பாக்கியால் சிதறும் தலைகள். ரவுடிகளை களையெடுக்கும் ஆபரேஷன் அகழி.
வெறிப்பிடித்த வேங்கை மாதிரி கடந்த 3 மாதங்களாக ரவுடிகளுக்கு எதிராக போலீசார் எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகளால் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை ஏண்டா தொட்டோம் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ரவுடிகளையும் அவங்க குடும்பத்தாரையும் போலீசார் கதற வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் முதல் பலியாக ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் முக்கிய குற்றவாளியான திருவேங்கடத்தை தொடர்ந்து அதில் தொடர்புடைய காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் செய்யப்பட்டார். தற்போது மூன்றாவதாக பல வழக்குகளில் தலைமறைவாக இருந்த பிரபல ரவுடி சீசிங் ராஜா என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பரபரப்பான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சென்னையில் கடந்த 3 மாதங்களாக ரவுடிகளை மட்டுமல்லாது அவர்களின் குடும்பத்தாரையும் கதற வைத்து வருகிறது கடந்த ஜூலையில் நடந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை சம்பவம். செம்பியம் போலீசார் இந்த வழக்கை துப்பு துலக்கி வரும் நிலையில் வழக்கில் தொடர்புடைய பல்வேறு தரப்பைச் சேர்ந்த மொத்தம் 27 பேர் அடுத்தடுத்து கைதாகினர். அதில் திருவேங்கடம் கடந்த ஜூலை 14ஆம் தேதி போலீசாரின் என்கவுண்டரில் தீர்த்து கட்டப்பட்ட நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மட்டுமல்லாமல் பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி கடந்த 18ஆம் தேதி என்கவுண்டர் செய்யப்பட்டார். இதற்கிடையில் போலீசார் ரவுடிகளின் கொட்டத்தை அடக்கவும் பல்வேறு குற்றங்களை தடுக்கும் விதமாக பல தலைமறைவு ரவுடிகளின் வழக்குகளை தூசி தட்டி எடுத்தனர். அதில் தாம்பரம் மாநகர சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் 6 கொலை வழக்கு உட்பட 39 வழக்குகள் உள்ள கிழக்கு தாம்பரம் கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த A+ ரவுடியான சீசிங் ராஜாவை பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளி என நோட்டீஸ் ஒட்டி போலீசார் தேடி வந்தனர்.
ஆரம்பத்தில் குரோம்பேட்டையில் மாத தவணையை ஒழுங்காக செலுத்தாதவர்களிடமிருந்து இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்யும் வேலை செய்து வந்ததால் சீசிங் ராஜா என்ற அடைமொழி உண்டாக 2006ஆம் ஆண்டு முதல் செங்கல்பட்டு புறநகர் பகுதியில் கள்ளசாராயம் விற்பனை செய்வது தொடர்பாக எதிர்த்தரப்பினருடன் ஏற்பட்ட மோதலில் அடுத்தடுத்து கொலை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் 2010ஆம் வருடம் புளியந்தோப்பில் வட்டிக்கு பணம் கொடுத்து வந்த ஆற்காடு சுரேஷின் இரண்டாவது மனைவியான அஞ்சலையை சின்ன கேசவலு மிரட்டியதால் பூந்தமல்லி நீதிமன்றம் அருகில் சின்ன கேசவலு மற்றும் வழக்கறிஞர் பகத்சிங் ஆகியோரை தனது கூட்டாளியுடன் சேர்த்து கொலை செய்துள்ளார். அதேபோல 2015ஆம் வருடம் தன் கூட்டாளியான அம்பேத்குமார் என்பவரிடம் பாம் சரவணனின் சகோதரரான தென்னரசு என்பவர் பிரச்சனை செய்து வந்ததால் தென்னரசை தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து வெங்கல் காவல் நிலைய எல்லையில் தாமரைப்பாக்கம் அருகில் கொலை செய்துள்ளார் என போலீஸ் தரப்பில் கூறப்படும் நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் சென்னை வேளச்சேரியில் உள்ள பார் உரிமையாளர் ஆனந்தன் என்பவரிடம் துப்பாக்கியை காட்டி மிரட்டி பணம் பறித்து சென்ற சம்பவத்தில் தனிப்படை போலீசார் தேடி வந்துள்ளனர். இப்படி பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு தலைமறைவானதால் தாம்பரத்தில் போலீசார் போஸ்டர் ஒட்டி தேடி வந்தனர். இந்நிலையில்தான் ஆந்திராவில் ரேணிகுண்டா பகுதியில் தலைமறைவாக இருந்த சீசிங் ராஜாவை தனிப்படை போலீசார் கடந்த 22ஆம் தேதி சுற்றி வளைத்து கைது செய்தனர். பின்னர் அவர் வேளச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு கடந்த 23ஆம் தேதி அதிகாலை விசாரணைக்காக அழைத்து சென்ற போது நீலாங்கரை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட அக்கறை இஸ்கான் டெம்பிள் பின்புறம் உள்ள கெனால் மண்சாலை அருகில் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை பறிமுதல் செய்ய சென்ற போது மறைத்து வைத்திருந்த நாட்டு துப்பாக்கியால் போலீசாரை தாக்க முயற்சித்ததால் தற்காப்புக்காக ஆய்வாளர் விமல் துப்பாக்கியால் சுட்டதில் இடது மார்பில் குண்டு பாய்ந்து சீசிங் ராஜா உயிரிழந்தார்.
ராஜா அலியா சீசிங் ராஜா. இவர் ஒரு A+ category notorious rowdy element. இவர் வந்து சிட்லப்பாக்கம்ல ஹெச்எஸ் இவரோடது இருக்குது. இவர் வந்து கடந்த 8வது மாதம் நம்ம வேளச்சேரி லிமிட்டில் ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகிறாரு. அதில் துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டு போனதான் அந்த கேஸு. அதில் வந்து 8வது மாதத்துலேருந்து நம்ம தேடிட்டு இருக்கோம் இவரை. இந்த மீன்வைல் ஸ்பெஷல் டீம் வேறு ஒரு டீம் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் அதர்ஸ் எல்லாம் வந்து ஆந்திரா சைடில் வேறு ஒரு கேஸ்க்காக ஒரு சர்ச்சில் இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த கேஸில் வேளச்சேரி கேஸில் இன்வால்மெண்ட் ஆன இந்த சீசிங் ராஜா அவர் அந்த ஏரியாவில் இருக்கிறதா ஒரு தகவல் வருது. இதை ஷேர் பண்ணுறோம் அந்த டீமோட. அவங்க வந்து நேற்று போய் செக் பண்ணி ஃபாலோ பண்ணுறப்போ இந்த அக்யூஸ்ட் வந்து அந்த இடத்துல கடப்பா ரேணிகுண்டாக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ராஜம்பேட் அப்படின்ற இடத்துல இவரை செக்யூர் பண்ணுறாங்க. நேற்று காலையில் செக்யூர் பண்ணிவிட்டு கொண்டுட்டு வந்து நம்ம வேளச்சேரி கேஸில் ஐஓ கிட்ட கொண்டாந்து நைட் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. விசாரிச்சுட்டு அவர் எப்படி இவருக்கு துப்பாக்கி கிடைச்சது, எங்கே வச்சிருக்காருன்னு விசாரிச்சுட்டு அந்த துப்பாக்கியை ரெக்கவரி கேட்குறப்போ நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிகிட்டு போகிறாரு. ஃபஸ்ட்டு ஒரு 2 இடம் காட்டுறாரு, அந்த இடத்துல இல்லை, சும்மா டாச் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தேர்ட் ஒரு இடத்துக்கு காட்டுறப்போ வெப்பன் அந்த இடத்துல இருக்க ஒரு பிஸ்டல், நாட்டு துப்பாக்கி ஒன்று வச்சிருக்காரு. அதை போய் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பாலா காட்டிட்டு 2 ரவுண்ட் ஷூட் பண்ணுறாரு இன்ஸ்பெக்டரை பார்த்து. போன 2 இன்ஸ்பெக்டரில் இளங்கனி இன்ஸ்பெக்டரை பார்த்து ஃபயர் பண்ணுறாரு. அது ஒரு லக்கியாக வந்து அந்த புல்லட் ரெண்டுமே இன்ஸ்பெக்டர் மேலே படலை, ரெண்டுமே வந்து அவரோட வண்டியில் பட்டுருச்சு. ஒன்று வந்து சைடு விண்ட்ஷீல்ட்லையும் இன்னொன்று வந்து மிடில் இந்த டோர்லேயும் புல்லட் ஹிட் ஆயிடுச்சு. அவர் இன்ஸ்பெக்டர் தப்பிச்சு ஓடுறாரு. இந்த பக்கம் வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் நின்றுருந்தவர் தற்பாதுகாப்புக்காக வேறு வழி இல்லாமல் 2 ரவுண்ட் ஃபயர் பண்ணுறாரு. அப்புறம் அவர் அங்கேயே கீழே மயங்கி விழுறப்போ அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு இவரை கொண்டு வந்து அட்மிட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ப்ராட் டெட் சொல்கிறாங்க.
காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் செய்யப்பட்ட அடுத்த 5 நாட்களுக்குள்ள சீசிங் ராஜா என்கவுண்டர் செய்யப்பட்ட சம்பவம் சென்னையில் இருந்த பல ரவுடிகளுக்கும் மரண பயத்தை ஏற்படுத்தின நிலைமையில சீசிங் ராஜாவின் குடும்பத்தார் தன் கணவரை என்கவுண்டர் செய்ய போவதாக வெளியிட்ட வீடியோவிற்கு போலீசாரின் பதில் என்ன? ரவுடிசத்தை ஒழிக்கும் முனைப்பில் இருக்கக்கூடிய அவங்க ரவுடிகளுக்கு எதிராக நடத்திய வேறு சில துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை பற்றியும் இப்ப பார்க்கலாம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முதல் என்கவுண்டரான திருவேங்கடம் சுட்டுக் கொல்லப்பட்ட போதே உண்மை குற்றவாளியை மறைப்பதற்காக அவசர கதியில் நடத்தப்பட்டதாக சில தரப்பினர் கூறினர். அதேபோல காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டரிலும் கூட அவரது தாயாரும் அதே குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்நிலையில் சீசிங் ராஜா என்கவுண்டர் செய்யப்படுவதற்கு முந்தைய நாள் இரவு அவருடைய மூன்றாவது மனைவி வினித்ரா என்பவர் போலீசார் தனது கணவரை என்கவுண்டர் செய்ய உள்ளதாகவும் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் தனது குழந்தையுடன் உருக்கமான வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அது சமூக வலைத்தளங்களில் வைரலான நிலையில் தென்சென்னை காவல் இணை ஆணையர் அவர்களோ இதற்கு பதில் அளிக்கும் விதமாக குற்றவாளியை கைது செய்தால் அவர்களது உறவினர்கள் இதே போல செய்வது வாடிக்கையாகிவிட்டது என்றார். மேலும் போலீசார் தங்களை தற்காத்துக் கொள்ளும் நோக்கில் சுட்டதில்தான் சீசிங் ராஜா உயிரிழந்தார் என்றும் அவர் மீது 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு போலீசாரால் தேடப்பட்டு வந்த நிலையில்தான் அவர் கைது செய்யப்பட்டதாகவும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அவருக்கு தொடர்பு இல்லை என்று பரபரப்பை ஏற்படுத்தினார். மேலும் அவருக்கு சட்டப்படி தண்டனை தர வேண்டும் என்ற நோக்கில்தான் போலீசார் முயற்சித்த நிலையில் என்கவுண்டர் நடந்தது எதிர்பாராத ஒன்று என்று தெரிவித்திருந்தார்.
சம்பந்தமே இல்லைன்னு
இல்லைங்க, எங்களோட இன்வெஸ்டிகேஷன் பொறுத்த வரைக்கும் இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் கேஸுக்கும் சம்மந்தம் இருக்கிறதா எனக்கு தெரியல.
இல்லை, உங்க கேஸ்ல மட்டும், உங்க கேஸ்ல சொல்றீங்களா, பொதுவாகவே சொல்றீங்களா சார்?
பொதுவாகவே தான் இவருக்கு அதில் இருக்கிறதா எங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரியும். நாங்கள் விசாரித்த வரைக்கும் சொல்கிறேன். நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் வேளச்சேரி கேஸுக்கு தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
நேத்தே அவங்களுடைய மனைவி ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்றாங்க. போகும்போது காவல்துறை வந்து சொல்லிட்ட மாதிரி என்கவுண்டர் பண்ண போறோம், திட்டமிட்டு தான் அவங்க பிடிச்சிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து அவர் எப்படியா இது பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. இது அது அந்த மாதிரி ஒரு தகவல் இருக்குங்களா சார்?
இப்போங்க இது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்ட மாதிரி எனக்கு தெரியுது. யாரை போய் பிடிச்சாலும் என்ன என்கவுண்டர் பண்ண போகிறாங்கன்னு ஒரு வீடியோ உங்கள் ஃபேமிலியை விட்டு அது மாதிரி போட வைக்கிறாங்க. பட் இது வந்து பியூர் அண்ட் பியூர் இல்லைங்க.
இல்ல, அது ஆயிடுச்சுல்ல சார்.
இப்போ பியூர் அண்ட் பியூர் இது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அந்த அந்த மொமெண்ட்ல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேற வேற வழி இல்லாமல் தான் அவர் ஃபர்ஸ்ட் அவர் 2 ரவுண்ட் ஃபயர் பண்ணிடுறாரு.
அது நடந்துச்சுல்ல சார்.
அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணுற மாதிரி.
இதனையடுத்து பிரேத பரிசோதனைகள் முடிந்து சீசிங் ராஜாவின் உடல் அவரது மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டு சிட்லப்பாக்கம் பகுதியில் தகனம் செய்யப்பட்டது. மேலும் இதன் பதற்றம் தணிவதற்குள்ளாகவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த வெடிகுண்டு தயார் செய்து கொடுத்த முக்கிய நபரான ரவுடி புதூர் அப்புவை போலீசார் டெல்லியில் வைத்து கைது செய்திருந்தனர். அதேபோல போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்ட பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியின் நெருங்கிய கூட்டாளியும் A+ வகையைச் சேர்ந்த பிரபல ரவுடியுமான சிடி மணியை சென்னை போலீசார் சேலத்தில் துப்பாக்கி முனையில் கைது செய்து சென்னை அழைத்து வந்து விசாரித்தனர். பின்னர் நீலாங்கரை போலீசாரும் கஞ்சா வழக்கு தொடர்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை விசாரணை செய்து கொண்டிருக்கும் போது சிடி மணி தப்பியோடி கீழே விழுந்ததில் வலது காலில் முறிவு ஏற்பட்டுள்ளது. அதேபோல திருச்சியில் போலீசார் ஆபரேஷன் அகழி என்ற பெயரில் ரவுடிசத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வந்த நிலையில் கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்து அழைத்து செல்லப்பட்ட ரவுடி ஜம்பு என்பவர் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் ஆய்வாளர் வெற்றிவேல், உதவி ஆய்வாளர் ராஜகோபால் ஆகியோரை வெட்டிவிட்டு தப்ப முயன்ற போது போலீசார் அவரை துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். அதேபோல கடந்த வாரம் கோவையில் கொலை உள்பட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ள பிரபல ரவுடி ஆல்வினை பிடிக்க சமீபத்தில் கோர்ட் பிடி ஆணை பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் ரவுடி ஆல்வினை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் அவரை பிடிக்க நடந்த முயற்சியில் போலீசாரை தாக்கியதால் உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் ரவுடி ஆல்வினை சுட்டு பிடித்த சம்பவமும் சேர்ந்து தமிழகத்தில் ரவுடிசத்திற்கு எதிராக போலீசார் எடுத்து வரும் அதிரடி நடவடிக்கைகளை உணர்த்துவதாக அமைந்துள்ளது.
ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதியில் ஜம்பு அலையாஸ் ஜம்புகேஸ்வரன் விசாரணைக்காக ஒரு சில இடத்திற்கு அழைத்து செல்லும் போது அவர் வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அவருடைய இடது காலில் வந்து ஃபயர் பண்ணியிருக்காரு. ஆடியோ என்கொயரி நடக்கும். ஸ்ரீரங்கம் ஆடியோ கோட்டாட்சியர் வந்து என்கொயரி நடத்துவார். அதனால் அந்த என்கொயரியில் எல்லாமே தெரியும்.
தமிழ்நாட்டில் போலீசாரின் அதிரடியான நடவடிக்கைகள் ரவுடிகளுக்கு மரண பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல மறுக்கவே முடியாது. அதே நேரத்தில் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய என்கவுண்டர்களும் அதன் காரணமும் ஒரே பாணியில் இருக்கிறது. இயல்பாகவே பொதுமக்கள் மத்தியில் ஒரு சில சந்தேகத்தை எழுப்பும் விதமாக தான் இருக்கு. அதில் என்கவுண்டர் செய்யப்படுறவர் அம்பை எய்தவரா அல்லது வெறும் அம்பாக செயல்பட்டவரா அப்படிங்கக்கூடிய கேள்வியெல்லாம் எழுது. எய்தவன் எங்கோ இருக்க பாய்ந்தவன் பலியாகிறான் அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.